ஓம் நம சிவாய. சிவனின் தேரோட்டம். ஒரு தேரை உருவாக்குவதென்பது சாதாரண விஷயமல்ல. அதற்கான பூஜைகள் செய்யப்பட்ட கனமான மர பலகைகள், அவற்றில் சித்திரங்கள் செதுக்கி சிலைகளை உருவாக்கி அந்த இறைவனே அதில் வந்து அமரும் வகையில் சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கும். அவ்வளவு உயரமான தேர்களை அழகுபடுத்துவதற்கு ஆங்காங்கே வேலைப்பாடுகள், அந்த வேலைப்பாடுகளில் உள்ள சிலைகளுக்கு மந்திரங்கள் கூறி அதற்கான சக்தியை உருவாக்கி கோவிலுக்குள் இருக்கும் கருவறையில் இருக்கும் அந்த தெய்வம் ஊரை சுற்றி பார்க்க வரும் நாள் தேரோட்டம். ஆண்டு முழுவதும் பக்தர்கள் அந்த தெய்வத்திடம் பல வேண்டுதல்களை வைக்கின்றார்கள். அதை இறைவன் நிறைவேற்றி கொடுக்கின்றார். அதே இறைவன் ஒரு நாள் அந்த ஊரை சுற்றி பார்க்க கிளம்புகிறார். அப்படி கிளம்பும்போது பக்தர்கள் தங்கள் முழு பக்தியை வெளிப்படுத்தும் நாளாக அது அமையும். அவர் அமர்ந்திருக்கும் அந்த தேரின் வடத்தை பிடித்து முழு பக்தியுடன் உங்கள் சக்தியை செலுத்தி இழுத்து செல்வதன் மூலம் அந்த இறைவன் அந்த ஊருக்கே அன்று பக்தர்கள் வேண்டும் அத்தனை விஷயங்களையும் 100% நிறைவேற்றுவார். ஒரு பக்தன் தேரின் சக்கரத்தில் தனது கைகளை வைத்து 2 நிமிடம் மனமுருகி வேண்டினால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நடந்து வெற்றி பெறும் என்பது ஐதீகம். ஒரு கோயிலை கட்டுவது போல் நீங்கள் கனவில் கனவு கண்டாலே உங்கள் 100 ஜென்மத்திற்கான நீங்கள் செய்த பாவங்கள் துளைந்துவிடும். அதே போன்றுதான் ஒரு தேரை உருவாக்குவது. அதன் உதிரி பாகங்களை இணைத்து அதற்கு வர்ணங்கள் பூசி அழகூட்டி அதனை இழுப்பதற்கான வடங்களை தயார் செய்து அனைத்து பக்தர்களையும் ஒன்று கூட்டி இழுத்து வரும் அந்த நாள் தேர் உற்சவம். அந்த உற்சவ மூர்த்தி ஊரை சுற்றி வரும்போது அவரது பார்வை பக்தர்களின் மேல் படும். அந்த சமயம் அந்த பக்தனின் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த தேரின் வடத்தை பிடித்து இழுத்து செல்லும்போது அவன் மனதில் எந்த ஒரு வேண்டுதலும் இருக்காது. இந்த தேரை 1000 பேர் 1000 நபர்கள் இழுத்தாலும் தான் தான் இழுப்பதாக நினைத்து இழுப்பான் அந்த பக்தன். அப்போது அந்த இறைவன் அந்த எந்த ஒரு தீங்கும் இல்லாத அந்த மனதிற்கு உள்ளே உள்ள விஷயத்தை கண்டுபிடித்து அந்த பிரச்சனையை தீர்ப்பார் மூலவ உற்சவ மூர்த்தி. அப்படி சிறப்பு மிக்கது தான் இந்த தேரோட்டம். தேரோட்டத்தை நீங்கள் ஒரு முறை கண்டு வடம் பிடித்து இழுத்தால் 3 தலைமுறை நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். தேரை நீங்கள் ஓரமாக நின்று பார்த்தால் ஒரு ஜென்மம் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் கழுவப்படும். அந்த அளவிற்கு தேரோட்டம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகை. இன்று இதோ தேர் தயாராகி இழுப்பதற்கு தயாராகிவிட்டது. பக்தர்கள் புடை சூழ போகிறார்கள். இதோ வண்ணங்கள் நிறைந்த சக்கரம், அழகு வேலைப்பாடுகள் அனைத்தும் நடந்து வருகிறது. இப்படி தேரோட்டங்களில் கலந்து கொண்டு உங்கள் பக்தியை காணிக்கையாக்குங்கள். இறைவன் உங்களுக்கு வேண்டும் வரத்தை கொடுப்பார். ஓம் நமச்சிவாய. இதோ தேர், அழகு தேர் தயாராகிவிட்டது. ஒரு பழமொழி சொல்வார்கள், தேரோடும் வீதியிலே என்று. வீதி நிறைந்து வருவதுதான் தேர்.